இருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா.
வாடாடி.
மாட்டிக்கினியா?
அம்மா வேண்டாம்மா, நான் சொல்றது கேளுங்க அம்மா. அம்மா வேண்டாமா, அம்மா வேண்டாமா, என்ன உரல்ல கட்டி போடாதீங்க, வேண்டாமா.
மாட்டிக்கினியா?
அண்ணா, என் பேச்சை கேட்டியா நீ?
மாட்டிக்கினியா?
இங்கே இருங்க, இங்கே இருந்து கிடங்க.
நான் பாத்துக்கிறேன் போ. மாட்டிக்கினியா தம்பி?
அண்ணா, இது மேற்பட்டு நாம எப்படி விளையாடுவது?
நீ அப்பயே நான் போவேன், நான் போவேன், நான் சொல்றேன். அங்க போய் ஒட்டு ஒட்டி தின்றேன்.
அண்ணா, இந்த கட்டை அவருக்கு அண்ணா.
ஏய், நான் அம்மா கிட்ட உதவாங்கிட்டேன் ஓடி, நான் இருக்க மாட்டேன்.
அண்ணா, எப்படியாவது கட்டை அவக மாட்டியா? நான் அந்த உரலை இழுத்தாவது நான் உன் கூட விளையாடி கொண்டுதான் இருப்பேன். ஆமாண்ணா. அண்ணா, அண்ணா நீ ஓடி வாடா விளையாடலாம். அம்மா உரல்ல கட்டினாங்கல்ல, அந்த கட்டை அவுத்துட்டு நான் கூட விளையாடி கொண்டிருக்கிறேன்.
நான் கஷ்டம் விட்டுட்டு வந்தியே, இங்க வாசல்ல ரெண்டு மரம் நின்னுச்சு. அந்த மரத்தை காணோம். அதை எவனே ரெண்டு பேரும் போறான்.
அது தெய்வங்களை பெற்ற பிள்ளைகள் மணிக்கிரபன், அழகிரிபன், மணிகிரிபன்.
ஓ, நலக்கிரிபன் மணிக்கிரிபன்.
அந்த இருவரும் ஆண்டவன் கண்ணனாகிய பாதம் பட வேண்டும். அவருக்கு என்று முன்னிடத்தை சாப உருவாக்கணும்.
ஆஹா,
இப்பொழுது அம்மா இந்த உரல்ல கட்டினாங்களா, அந்த உரலை எடுத்து கொண்டு வந்து ஒரு விளையாடி வந்தா என்னுடைய பாதம் பட்டது.
வாயற்பாடியில நின்று கொண்டிருந்த மரமாக இருக்கக்கூடிய உரல்.
நின்று கொண்ட மரமானது அந்த மருத மரமானது சாபம் பெற்று இப்ப மணிகிரிபன் அழகிரிபன் தேவநாட்டுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். சாப வசம் பெற்றிருக்கிறார்கள். இருந்தாலும் போகலாமா? வா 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 வா,
அல்ல தம்பி.
விளையாடலாம் அண்ணா. அண்ணா, நம் மண்ணை வாரி உண்டவன், இந்த விண்ணை நானும் வளர்ந்தவன். அண்ணா, நம் மண்ணை வாரி உண்டவன், இந்த விண்ணை நானும் வளர்ந்தவன்.
பலராமா, என்னடா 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 பலராமா, என்னடா என்னடா?
தம்பி பையன் அந்த உரலு கட்டு அவுத்துட்டாங்க பாரு, மண்ணை பள்ளி தின்றான், மண்ணள்ளி தின்றான்.
டேய் கண்ணா, என்னடா செய்ய, என்ன செய்ய?
அம்மா,
டேய் வா, இப்படி உட்காரு, இப்படி உட்காரு.
அம்மா,
டேய் டேய், காட்டுவாயின் பாலாய் கண்ணை கொண்டின் சீலாய்.
காட்டுவாய் பாலாய் கண்ணை திறக்கின்றாய். வெண்ணத்தின் வாயால் மண்ணு தின்னலாமா? வெண்ணத்தின் வாயால் மண்ணு தின்னலாமா? அண்ணன் அதை கேட்டால் அடிக்க போகலாமா? அண்ணன் அதை கேட்டால் அடிக்க போகலாமா? காட்டுவாய் பாலாய் கண்ணை திறக்கின்றாய்.
அம்மா, அம்மா, நம் அண்ணன் சின்ன வாயை திறந்து காட்ட வேண்டும்.
ஆமாண்டா, காட்டாங்க காட்டாங்க.
அதானே அம்மா?
மண்ணும் கண்டேன் விண்ணும் கண்டேன், மண்ணும் கண்டேன் விண்ணும் கண்டேன், மரமும் செடினார் கண்ணார் கண்டேன். அந்த ஒரு வீரனும் கண்டேன், இந்த அண்ட ஒரு வீரனும் கண்டேன், இந்த அசோதையின் வாய் நிற்க கண்டேன். கண்ணன் கண்டேன் கண்டேன்.
என்னுடைய திருவாயை பார்த்தவுடன் நம்ம இருந்த தாய் யசோதை அம்மன் என்னை பார்த்து வணங்கி விட்டார்கள் என்றால், இந்த அந்த சராசரம், இந்த சொர்க்கமத்திய பாதாள உலகம் இந்த கண்ணன் திருவாயை தெரிகிறது அப்படி என்று என்னை பார்த்து இந்த தெய்வீக வணங்கி விட்டார்கள். ஆனால் என்னை பார்த்த காட்சி அம்மாவுக்கு மறந்தே போக வேண்டும்.
ஆக
அம்மா எழுப்பு. அம்மா,
கண்ணா,
அம்மா,
என் வாயில் வந்த வார்த்தை உன்னை வருந்திவிட்டேன், என் கரத்தால் உன்னை எழுப்பிவிட்டேன்.
இல்லையம்மா, என்னை ஏற்றுவதற்கும் பேசுவதற்கும் உனக்கு உரிமை அல்லவா?
கண்ணா, இந்த உலகத்தில் என்னை எப்படியெல்லாம் போற்றுகிறார் தெரியுமா கண்ணா?
ஆமாம்மா. அம்மா,
கண்ணனில் எத்தனை கோவிலோ, காவலில் எத்தனை தெய்வமோ,
அம்மா உட்காருங்க. 10 நிமிஷம் நாடகம் உட்காருங்க. தாய்மார்கள் உட்காருங்க. ஒரு 10 நிமிஷம் நாடகம், ஒரு 10 நிமிஷம் உட்காருமா.
ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. ஐயா
புனிதமான ஒரு காட்சி நாடகத்தை பார்க்க வேண்டும்.
கண்ணனில் காவலில் எத்தனை தெய்வம், மன்னனுக்கு எத்தனை உள்ளமோ,
பெரியம்மா எல்லாம் உட்காரு. ஒரு 10 நிமிஷம் உட்காரு.
கண்ணனுக்கு எத்தனை கோவிலோ,
வாடா, அங்க போய் நிக்கிறத.
தாய்மார்கள் உட்காருங்க, ஒரு 10 நிமிஷம் உட்காருமா.
அவன் தோட்டத்தில் எத்தனை மான்களோ, அவன் தோள்களில் எத்தனை புலிகளோ, அவன் பாட்டுக்கு எத்தனை ராகமோ, அவன் பார்வையில் எத்தனை பாவமோ, அவன் தோட்டத்தில் எத்தனை மான்களோ, அவன் தோள்களில் எத்தனை புலிகளோ.
அவன் தோட்டத்தில் எத்தனை மாந்தோடும், அவன் தோள்களில் எத்தனை பூந்தோட்டம், பாட்டுக்கு எத்தனை ராகமோ,
அம்மா,
பாட்டுக்கு எத்தனை ராகமோ, அவன் பாதையில் பாயும் எத்தனை தோழியோ, கவலை எத்தனை தெய்வமோ, மன்னனுக்கு எத்தனை உள்ளமோ, மனதில் எத்தனை செல்லமோ, கண்ணனுக்கு எத்தனை தோழியோ.
அம்மா, உன்னுடைய பெருமை.
எப்படி தெரியுமா? என் கண்ணன் பட்டது பொன்னாகும், அவன் கண்ணன் பட்டது பொன்னாகும், மன்னன் எனக்கு கண்ணாகும், அதை மறந்து விட்டால் என்னாகும்? என் கண்ணன் பட்டது பொன்னாகும், அவன் கண்ட புன்னகை பொன்னாகும்,
10 நிமிஷம் உட்காருங்கம்மா, தாய் உட்காருங்கம்மா, 10 நிமிஷம் உட்காருங்க.
பொன்னாகும், அவன் கண்ட புன்னகை பொன்னாகும், மன்னன் எனக்கு கண்ணாகும், மன்னன் எனக்கு கண்ணாகும், அதை மறந்து விட்டால் என்னாகும்? கண்ணனுக்கு எத்தனை தோழியோ, கவலை எத்தனை தெய்வமோ, மன்னனுக்கு எத்தனை உள்ளமோ, மனதில் எத்தனை உள்ளமோ, கண்ணனுக்கு எத்தனை தோழியோ. கண்ணா, இனிமேல் நீங்கள் நாட்டில் இருக்கக்கூடாது.
அம்மா,
நம்முடைய குலவழக்கு பிரகாரம் கோடு என்று சொல்லக்கூடிய ஆடு மாடு எல்லாம் மேய்த்து வர வேண்டும். அதனால் 4 திசைகள் இருக்கின்றன.
இந்த உலகம் நான்கு திசை.
ஆமா, 4 திசையில 3 திசை போகலாம். வட திசை மட்டும் நீங்கள் செல்லக்கூடாது.
இந்த மூன்று திசையும் போகலாம், ஆடு மாடு மேய்க்கலாம், விளையாடலாம்.
அப்படியே சொல்றா, ஆமான்னு சொல்லு.
ஆமா ஆமா,
சரியம்மா,
அப்படியே.
ஆகட்டும், சென்று வரீங்களா?
நீங்க போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்கம்மா.
ஆகட்டும், வருகிறேன்.
அண்ணா,
ஏய் தம்பி, வட திசை மட்டும் போக வேணாம்னு சொல்லிக்கிறாங்க.
அம்மா,
தயவு செஞ்சு அங்க வேணாம்.
அண்ணா,
நம்ம மூணு திசையிலே ஆடு மேய்ப்புண்டா.
அண்ணா, தெற்கே வடக்கே கிழக்கே மேற்கே நான்கு திசை. இந்த நான்கு திசையில் மூன்று திசை நீங்க ஆடு மாடு ஆடு மாடு மேய்க்கலாம், நீங்க விளையாடலாம்.
ஆமா, எங்க வேணாலும்.
ஆனா வட திசை விட போகணும்னு சொல்றாங்க அம்மா. ஆனால் இன்றைக்கு அந்த வட திசையில் அப்படி என்னென்ன அதிசயம், அங்க என்னென்ன நடக்கும், அங்கதான் போக வேண்டும்.
ஏ வேணாண்டா, நம்ம எதனா சிக்கல்ல மாட்டிக்குவோம்.
ஆனா உனக்கு துணையாக நானும் எனக்கு துணையாக நீயும் அங்கதான் செல்ல வேண்டும். போகலாமா? வாங்க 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 வாங்க.
ஏண்டி நம்ம உடம்பெல்லாம் அயவா இருக்கு, இறங்கி உடம்பெல்லாம் கொஞ்சம் இருந்தாலும் நான் குளிக்கிற மாதிரி தான் குளிக்கணும்.
உண்மைதாண்டி. நீ குளிக்கிற மாதிரி குளிக்கணுமா?
ஆமாண்டி,
அது என்ன புதுசா இருக்குது, நீ குளிக்கிற மாதிரி குளிக்கணும்ன்ற?
ஒரே ஒரு துட்டு ஆடை கூட உடம்புல இருக்கக்கூடாது.
ஐயோ, அப்படி நான் குளிக்க மாட்டேன்டி.
ஏண்டி
ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்குண்டி.
அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. இங்க யாரும் ஆடோட வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க.
ஆமா, வரமாட்டாங்கடி.
யாராவது வந்து விட்டா வரமாட்டாங்களா?
ஆமா, எனக்கு பயமா இருக்குதுடி. ஒத்த வாயில மூக்குடி. டாடி, செப்ப கோலத்துக்குள்ளே என்னை நீந்தி குளிக்கையிலே என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், இப்ப காத்தால வச்சா. செப்ப கோலத்துக்குள்ளே என்னை நீந்தி குளிக்கையிலே என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், இப்ப காத்தால வச்சா, காத்தால வச்சா.
அண்ணா,
மீன் கடிக்குதுடி,
வட திசை போகணும்னு சொன்னாங்க.
அம்மா போகும்போதே வடக்கு போடக்கூடாது.
மீன் கடிக்குதுடி,
நாம் இருவரும் காளிங்க அந்த மாடு கொடுத்து விட்டு வந்திருக்கின்றோம்.
ஆமா,
அந்த காளிகளை அவருக்கு செய்திருக்கிறோம். இருந்தாலும் இந்த 12,000 கோபாலுக்கு மட்டும் வந்தோம்.
அம்மா ஒரு திமிரு இருந்தா இந்த தண்ணியில இவ்வளவு அவுத்து போட்டு இந்த மாதிரி அம்மனமா குளிப்பானுங்க.
ஒரு சுத்து ஆடை கூட இல்லாமல்
இவ்வளவு அம்மனமா குளிக்கிறாங்களே, இவர்களை மானப்பங்க, இவங்களை மானப்பங்க செஞ்சே ஆகணும்.
இவர்களை மானபங்கம் செய்ய வேண்டும். இந்த கண்ணன் பலராமன் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால ஒரு ஆடையெல்லாம் எடுத்துக்கொண்டு பிள்ளை குளத்து இருக்கும்.
ஐயோ டேய் டேய், உங்க அறிவு இல்ல, நூறு இல்ல.
ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன மாறுறாங்க பாரு, பொம்பளை நான் இவ்வளவு அம்மா 10 10 காலையை தடுக்கிறாரு பாரு பழகி. ஐயோ ஐயோ. ஏய் ஏய் ஏய், உங்களுக்கெல்லாம் ஆடை கொடுக்கணுமா? ஏய், கரையறி வாங்கலடி ஏ மாதர்களா கட்டிக்கொள்ள சேலை தருகிறேன். கரையறி வாங்கலடி ஏ மாதர்களா கட்டிக்கொள்ள சேலை தருகிறேன்.
வரமாட்டோம் வரமாட்டோம்.
நாங்க தரமாட்டோம், தரமாட்டோம், நாங்க தரமாட்டோம்,
நாங்க தர மாட்டோம், நாங்க தர மாட்டோம்.
தரமாட்டோம்.
டேய், உன் சேலைக்கு அடுத்து ஒண்ணு இதை வாரீங்க அப்படியே.
சரி
ஓடி இந்த பையன் போறான்.
பார்க்கலாம், பார்க்கலாம், பார்க்கலாம்.
சரி.
எங்கடி அவன் மாட்டு ஓடுற மேய்ஞ்சி கிடக்குற?
ஏய், ஆத்துல அள்ளி எல்லாம் இருக்கும், அள்ளி போ.
ஆமாண்டி, பெண்களுக்கு முக்கியமான இடம் மூணு இடம் தாண்டி.
ஏடி அள்ளியால இருக்குது
ஏ இருக்குது
அவங்க நல்லா தூக்குடி
குடுக்குடி ஜாலி.
பாரு.
இல்ல.
ஆமாண்டி, அவன் தடுக்குது தடுக்குது.
அண்ணா, நம்ம சேலை எடுக்க கூடாதுன்னு சொல்லி இந்த அழகான குளத்திலே இந்த கோபால பெண்கள் அள்ளி அலையை பறித்து அவர் மூன்று அங்கத்தையும் மூடிக்கொண்டு வருகின்றார்கள்.
ரெண்டு சனம் மூணு அங்கத்தையும் மூடிக்கிட்டு வராங்க.
அத்தவர்கள அள்ளி அலையாவத்து போடடி குலமாதர்கள அம்மா நம்ம இல்லடி.
அள்ளியலை அவுக்கவே மாட்டோம், கோபால கண்ணா அம்மா நம்ம நிக்கவே மாட்டோம்.
அள்ளி அலையாவத்து போடடி குலமாதர்கள அம்மா நம்ம இல்லடி.
அள்ளியலை அவுக்கவே மாட்டோம், கோபால கண்ணா அம்மா நம்ம நிக்கவே மாட்டோம்.
சரி, நீங்க அள்ளி அலைய அவுக்க மாட்டீங்க, அம்மனமா இருக்க மாட்டீங்க.
வா.
ஏடா ஏ பலராமா நில்லுடா,
ஓ, இவ ஒருத்தி தானே தூக்கி தூக்கி ஆட்டம் போடுறா தம்பி.
இந்த அத்தை பாவம் இல்லையாடா?
உங்களுக்கு அதாவது நீங்க பெண்களாக பிறந்தவர். கங்கை யாரு? அது ஒரு பெண்ணு தானே. நீங்கள் ஒரு பெண்ணு தானே.
என்னங்க
ஆனா அந்த பூமாதேவி யாரு?
பூமாதேவி பொண்ணு.
இந்த மாதிரி ஒரு நீர்ல ஒரு பெண்ணுக்கு பெண்ணு ஆடை இல்லாம குளிக்கிறியே தம்பி, இவனுக்கு சேலை தரணும்னா சொல்றேன்.
பொம்பளை நாங்க எப்படி வரணும்
அப்படிலாம் கிடையாது.
ஏன்னா அத்தை
என் தம்பி
என்ன சொல்லணும்?
அத்தை, நீங்க கையை ரெண்டு உயர தூக்கணும், காலை ரெண்டு அகலமா வைக்கணும்.
அப்படியா?
வச்சு இல்ல இல்ல அத்தை செய்தாதான் போறேன்.
அதுக்கு வேற ஆள் பாரு.
இல்லைன்னா தரமாட்டீங்க.
நீங்க கையை ரெண்டு உயரமா தூக்கணும்.
என் குழந்தை அவங்க
அத்தை, நீங்க கையை ரெண்டு உயர தூக்கணும், காலை ரெண்டு அகலமா வைக்கணும். கண்ணா கோவிந்தா நாராயணா வைகுந்தவாசா, இனிமேற்பட்டு நாங்க பெண்ணாக்கப்பட்டவர்கள் ஏரியிலே குட்டையிலே எங்கே குளிச்சாலும் சரிதானே, ஒரு சுத்த ஆடையாகலும் எங்க மேல அஞ்சுதான் குளிப்ப வந்து
ஏரியிலையோ குளத்திலையோ
அப்படியா அப்படியா?
என்கிட்ட சத்தியம் பண்ணா போறேன்.
கண்ணா பலராமா, கைகள் ரெண்டும் மேல தூக்கிட்டோம் கோபால கண்ணா, கைகள் ரெண்டும் மேல தூக்கிட்டோம், கால்கள் ரெண்டும் அகத்தி வைக்கிட்டோம் கோபால கண்ணா, கால்கள் ரெண்டும் அகத்தி வைக்கிட்டோம். கண்ணா பலராமா, ஏ ஏ ஏ
இதுக்கு சத்தியம் கண்ணா பலராமா, இனிமேற்பட்டு ஒரு சுத்த ஆடையை
பெண்களாக பிறந்த நாங்கள், பெண்களாக பிறந்த நாங்கள் ஏரியிலையோ கிணத்துலயோ குளத்திலையோ வீட்டுல பாத்ரூம்ல குளிச்சாலும் சரி, ஒரு சொட்டு ஆடையாவது அணிந்து கொண்டுதான் குளிப்போம்.
ஏ பெண்களாக பிறந்த நாங்கள் ஏ
அம்பலமா குளிக்க மாட்டோம்.
அம்மனமா குளிக்க மாட்டோம்.
இது இந்த ஆகாயவாணி பூமி சாட்சியாக.
இதுவே இதுவே சத்தியம், இதுவே சத்தியம்.
சரி சரி, அத்தை கூட கொடுக்குறான். அத்தை வாங்க அத்தை.
சொல்லுடா.
மேற்பட்டு பெண்ணாக பிறந்த நாங்கள் ஒரு சுத்த ஆடையாகிலும் கட்டிதான் நாங்க குளிப்போம் அப்படின்னு கையிலிருந்து மேல தூக்கி கால் அகல வச்சு சத்தியம் பண்ணுங்க.
இவ்வளவு உடாத பிள்ளைகள் நாங்கள்
காலை நல்லா விரி.
சத்தியமா பண்ண மாட்டேன். தப்பு இந்த தப்பு.
சரி சரி சரி.
என்ன பண்ணாங்க? நாங்க என்னடா பண்ணோம்? இறங்கணும், குளத்துல குளிச்சோம். நாங்க தான் பெண்கள் குளிக்கிறாங்க. ஒரு ஆம்பளை நீங்க வரலாமா? வந்து பார்க்கலாமா? தென்னை மரத்துல ஏறலாமா? புடவை ஆடைகளெல்லாம் எடுக்கலாமா?
ஏய்,
தெரியுதுல்ல? ஏண்டா நாங்க குளிச்சுட்டோம்டா, நாங்க குளிச்சதா கூட இருக்கட்டும், நீங்க இந்த காரியம் செய்யலாமா?
எந்த காரியம் நீங்க இதை செய்யலாம் மாதிரி?
என்ன செஞ்சோம்?
காலை ரெண்டு விரிச்சு வை.
எதுக்கு
விரிச்சு வை.
ஏண்டா எனக்கு முன்ன பின்ன தெரியாத?
அந்த மாதிரி என்கிட்ட தூக்கி வராது.
ஏண்டா
காலையிலே எனக்கு கிளம்பி நாம கோபம் வந்துடும் என் மூளை.
என்ன கிளம்புது? எப்படி
காலை ஐயோ ஐயோ, பைபாஸ் ரோடே போடலாம் போல என் மூளை.
இப்படியா வச்சனா வச்சுட்டுனா தூக்கணுதா?
காலை வச்சுட்டியா? கையை ரெண்டு மேல தூக்கு. பலராமா பலராமா,
பலராமா பலராமா,
பெண்களாக பிறந்த நாங்கள்
பெண்களாக பிறந்த நாங்கள்
எங்கு குளித்தாலும் சரி மேலே ஒரு சுத்த ஆடை அணிந்து கொண்டுதான்.
எங்க குளித்தாலும் சரி. எனக்கு ஒரு சந்தேகம், பாத்ரூம்ல குளிச்சா
அங்க கூட என் மூளை எவன் வந்துருவான்னு கதவு சாத்தின அமரமா குளிக்கிறது இல்லை.
அப்புறம்
அங்க கூட மேல இருந்து ஒரு மொட்டை மாடில இருந்து பார்ப்பான், அவன் தற்செயலா வருவான். நீ பாத்ரூம் ஜன்னல் திறந்து வச்சு நீ அமரமா குளிப்ப. அப்பயே அந்த கங்கைக்கு பூமாதேவிக்கு அவமானம் தானே.
ஆமா,
பெண்களாக பிறந்த நாங்கள்
பெண்களாக பிறந்த நாங்கள்
ஏரியிலையோ குளத்திலேயோ வீட்டிலேயோ பாத்ரூம்ல எங்கு குளித்தாலும் சரி மூலம் என் மேல ஒரு சுத்த ஆடையாவது அணிந்து கொண்டுதான் குளிப்போம்.
எங்க குளித்தாலும் ஒரு சுற்று ஆடையா இருந்தாலும் மேலே அணிந்து கொண்டுதான் குளிப்போம்.
இந்த ஆகாயவாணி பூமாதேவி சாட்சியாக சத்தியம்.
ஆகாயவாணி பூமாதேவி சாட்சியாக இனிமே கண்ணா பலராமா, ஒரு சுற்று பெண்களாக பிறந்த நாங்கள் ஒரு சுற்று ஆடையாவது எங்க அங்கத்தில் அடங்கி கொண்டுதான் குளிப்போம். இதே கண்ணனுக்கே ஜே, பலராமனுக்கே ஜே.
போடு
இந்த
அண்ணா,
போடி.
இந்த கண்ணன் எதற்காக பிறந்தேன்? இந்த ஆயர்பாடியில் வடமதுரையில் அம்மான் கம்சனை கொல்ல வேண்டும்.
அந்த அம்மோ மகராசிக்கு தூரம் அந்த கருவண்டி எங்க நான் கூட்டம் அவனை ஒரே நசுக்கு நசுக்கு.
அதற்காக தான் அந்த எட்டாவது படி இந்த கண்ணனுடைய அம்சம். அண்ணா, இந்த கண்ணன் முடிந்து விட்டது.
இதோடு கிருஷ்ணன் லீலை நிறைவு பெற்றது.
இனி மேற்பட்டு அம்மா கம்சனை சம்பாரம் செய்ய வேண்டும்.
அம்மான் கம்சனை கொல்ல வேண்டும். எங்கே எங்கே எங்கே
அண்ணா, நான் அம்மா கம்சனை கொள்வேன், ஆயர்பாடியில் வெல்வேன். அம்மா கம்சனை கொள்வேன், ஆயர்பாடியில் வெல்வேன். நாராயணன் பிரம்ம பாராயணன்.
நாராயணன் பிரம்ம பாராயணன்.
அண்ணா, அம்மா கம்சனை பார்க்க வேண்டும், எப்படியாவது சம்பாரம் செய்ய வேண்டும். புறப்பட்டு போகலாம், வா, வா, வா.
எந்த அவசரம் பார்க்கணும். ஆனா கண்ணனா இந்த கமலா
என் பொண்டாட்டி மகன் எங்கடா பிறகு வந்த? என்னடா இது? என்னதான் ஓசு துணியா இருந்தாலும் அது கோயிலுக்கு வந்தாரா?
ஓ மாமா, ஓ மாமா, எங்க மாமாவை பார்ப்பதற்காக, இந்த வடபதி ஆளக்கூடிய கம்சபூபதியை பார்ப்பதற்காக உங்க தங்கை பெற்ற பிள்ளை இந்த கண்ணன் வந்திருக்க மாமா. அந்த கண்ணன் ஏன் மாமா?
யார்
தாய் மாமா உன்னை பார்க்க வேண்டும் அல்லவா? அதுக்காக எங்க மாமாவை பார்க்க வேண்டும் என்று பெருத்த மகிழ்ச்சியோடு பெருத்த ஒரு எண்ணத்தோடு உங்களை பார்க்க வந்திருக்கேன் மாமா.
யார்? அட ஆயர்பாடி போற பையன், அட ஆயர்பாடி போற பையன். ஆம்பளை
யாரு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும் நீ ஆம்பளையா அல்லது கண்ண நான் ஆம்பளையான்னு தெரியும்.
ஒரு மனசாட்சி இருக்குதாடா உங்களுக்கு?
ஏண்டா
ஆட்டக்காரன் கூட அந்த போடுறான்.
யாரு? ஆனா இன்னைக்கு இரவெல்லாம்
விடு
இன்னைக்கு இரவெல்லாம் ஒரு சொந்த கம்பெனியா தண்ணி கம்பெனி என்று இரவெல்லாம் இவன் தான் ஆடுறான். என்ன 6 மணி தான் வெளியே விட்டான். அழகாக
அதாங்க 5 கோட்டை முடிச்சுட்டான் சத்தியமா.
ஏன்னா பெண்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டு சொன்னாங்க.
5 கோட்டை குடிச்சிட்டு எங்க பண்ணியாட்டம் கண்ணு வந்துக்கிறான் பாரு.
ஏன்னா இந்த சுற்று வட்டாரத்துக்கு ஒரு பெருமையான ஒரு மண்ணு தென்னமாதேவி அங்க பிறந்தவன் அல்லவா, அதனால மாமா இந்த கம்சனை கொல்ல வேண்டும் என்று இந்த கண்ணன் வந்திருக்கின்றேன்.
அதாங்க.
உனக்கு பலம் இருந்தால், உன் உடம்பிலே தெப்பு இருந்தால், உனக்கு வீரம் இருந்தால் அண்ணா மாமா என்னுடைய சமையாக இருக்கும் போறது பார்க்கலாம்.
வாடா, பேசுறதுக்கே மேல வாடா,
முட்டாள், அட போர் வெட்டு வேண்டும் உன்னை, அட போலட்டு வென்று உன்னை இந்த புவியிலே விட்டு வைத்தார். அட வாய் கெட்ட மறையா இமமலை கொண்டாயோடா, இம்மலை கொண்டாயோடா. இல்லை இல்ல பாப்போம். ஏய் பயப்படுறான் பயப்படுறான், என்னை பார்த்து பயம் என்னை பார்த்து பயம்.
தீர்த்து கட்டாங்க.
உன் இழப்பு என்னுடைய கையிலே.
வாடா.
கம்சனை கொண்டாச்சு.
ஆமா,
ஆனா ஒரு நாட்டுக்கு ஒரு மன்னன் இல்லாம இருக்கலாமா?
ஏன்னா கம்ச சம்பாரம் முடிந்து விட்டது, இந்த கிருஷ்ணன் நிலை முடிந்து விட்டது. இந்த நாட்டுக்கு ஒரு பெருமை வேண்டுமே, இந்த நாடு ஆள வேண்டுமே, இந்த வடமதுரைக்கு ஒரு அரசாட்சி வேண்டும். அப்படி என்று இந்த சொர்க்கம் மத்தியம் பாதாளம் மூலத்துக்கு சொந்தக்காரர் எங்க அண்ணன் பலராம சக்கரவர்த்தி. உங்களுக்கு தான் இந்த மணிமகுடம், இந்த ஆட்சி, இந்த பட்டாபிஷேகம் உங்களுக்கு தான் அண்ணா. இந்த தென்னமாதி சேத்திரம், தென்னமாதேவி சேத்திரம் பலராம சக்கரவர்த்தியுடைய பட்டம் தரித்து இந்த நாட்டை ஆளுகின்றார். அப்படி என்று இந்த நாட்டு மக்கள் எல்லாம், இந்த கிராமத்தில் வாழக்கூடிய மக்கள் எல்லாம் சுகத்தை பெற்று வாழ வேண்டும். இந்த பலராம சக்கரவர்த்தியுடைய பட்டத்தை நீங்கள் பார்க்க வேண்டும்.
பட்டாபிஷேகம் கொண்டாரே,
பட்டாபிஷேகம் கொண்டாரே பலராமன், பட்டாபிஷேகம் கொண்டாரே.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பொழிய வேண்டும்.
நல்ல மழை பெய்ய வேணும், செழிக்க வேணும்.
நாடு பட்டாபிஷேகம் கொண்டாரே பலராமன், பட்டாபிஷேகம் கொண்டார். மக்களை, இந்த வடமதுரை ஆளக்கூடிய மக்களை நீங்கள் சீரும் சிறப்போடும் கண்ணும் கருத்தோடும் பேரும் புகழோடு அரசாட்சி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கின்றேன். பேரன்பு கொண்ட நமது அற்புதமான சேத்திரம் இந்த விழுப்புரம் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு புண்ணியமான சேத்திரம் தென்னமாதேவி. இந்த தென்னமாதேவி கிராமத்தில் ஒரு மிருதங்க சக்கரவர்த்தியாக வந்து
இலக்கியம் என்பது சிறப்பு, சிறப்பு என்பது யோகம், யோகம் என்பது கலை, கலை என்பது நாம் நடக்கும் வழியின் பாதை. அந்த பாதைக்கு அடியின் வேர், அந்த வேர் தான் வட்டாரம், மாவட்டம், ஒன்றியம், மாநிலம், இந்தியா ஆக மொத்தம் அனைத்திற்கும் பெருமை சேர்க்கக்கூடிய சிறப்பு.
வசந்த கால கோலங்கள் மாறி நின்ற கனவுகள் கலைந்திடும் நம் கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள்.